அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இந்து மதத்தில் அட்சய திருதியை பண்டிகைக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்குவதற்கு, தங்கம் மற்றும் வெள்ளி பொருள்களை வாங்குவதற்கு இது ஒரு நல்ல மற்றும் சாதகமான சந்தர்ப்பமாக கருதப்படுகிறது. சில பக்தர்கள் பண நெருக்கடியால் இது போன்ற மதிப்புமிக்க பொருட்களை வாங்க முடியாமல் போகலாம். இப்படி அட்சய திருதியை நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி நகை வாங்க முடியலையா? கவலையை விடுங்க, இதை வாங்கினாலே போதும், உங்க வீட்டில் செல்வம் பெருகும். அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் மென்மேலும் வளரும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு அட்சய திருதியை மே 10 அன்று கொண்டாடப்பட உள்ளது. இது காலை 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடையும். இது தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கு சாதகமாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி தேவி தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதில் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். இருப்பினும் இது பணவீக்க காலம் என்பதால் அனைவராலும் தங்கத்தை வாங்க முடியாது அல்லவா? அதனால் தங்கம் தவிர வேறு என்னென்ன வாங்கலாம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை எட்டி வருவதால் தங்க நகை வாங்க பலரால் முடியாது. அப்படி அட்சய திருதிய நாள்ல நகை வாங்க முடியாதவங்க இந்த பொருட்களை வாங்குங்க. அவை என்னன்னா, வளத்தின் அடையாளமான பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான கீரை மற்றும் காய்கறிகள், செல்வத்தின் சின்னங்களான அரிசி, பார்லி இது போன்ற தானியங்கள், மண்குடம், சங்கு, ஸ்ரீயந்திரம், புனித பொருளான நெய் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாறாக நீங்க வாங்கினால் வீட்டில் நிச்சயமாக அதிர்ஷ்டம் பெருகும். அட்சய திருதிய நாள்ல தங்கம் மட்டுமே வாங்க வேண்டும் என்ற நியதி இல்லை. அன்றைய நாள்ல உங்களால் முடிந்த இந்த பொருட்களில் ஏதாவது நீங்க வாங்கினால் கூட உங்க வீட்டில் குறைவின்றி செல்வம் பெருகும். மேலும் இந்த நாளில் நிச்சயதார்த்தம், பெண் பார்ப்பது போன்ற சுபகாரியங்கள் செய்வது மிகவும் நல்லது. வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அட்சய திருதியை நாளில் அரிசி, உப்பு போன்ற பொருட்களை வாங்கி வைங்க.
அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாரேனும் ஒருவருக்கு தானம் அளிப்பதால் பல மடங்கு புண்ணியமும் தானமும் உங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும். அட்சய திருதியை தினத்தன்று தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளை நிற வலம்புரிச்சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வீட்டின் பூஜை அறையில் வழிபாடு செய்யுங்க. இவ்வாறு செய்தால் லட்சுமி நாராயணன் எனப்படும் திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் அட்சய திருதியை அன்று மங்களகரமான மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வீட்டிற்கு வாங்கி வைங்க. இதை வாங்கி வைத்தால் வீடே லட்சுமி கடாட்சமாக இருக்கும் என்பது ஐதீகம். மேலும் அட்சய திருதி நாளன்று உங்களால் முடிந்த அளவு தானம் செய்யுங்கள். பணமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுங்க. அது மிகவும் நல்லது. உங்களால் முடிந்தால் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்தீங்கன்னா உங்க வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். ஸோ வீட்டில் சந்தோஷமும் செல்வமும் பெருகக்கூடிய இந்த அட்சய திருதிய நாளை தவறவிடாது உங்களால் முடிந்த இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வாங்கி வழிபாடு செய்து மகாலட்சுமியின் அருளை பெற்று மகிழ்ச்சியுடன் வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.